அனைவருக்கும் வணக்கம். டிபிஎஸ் ஃபேமிலியில உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஒரு டிஷ் எடுத்து வந்திருக்கேங்க. அது என்ன டிஷ்ன்னு கேட்டீங்கன்னா, மதுரையிலேயே மணக்க மணக்க வந்துட்டு ஒரு ஒரு இட்லிக்கு சூடா வந்து கூட்டுச்சாறுன்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலா நிறைய மதுரையில வந்து இருக்கிற குட்டி குட்டி வில்லேஜ்ல எல்லாம் வந்து அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. வேற லெவல் டேஸ்டா இருக்கும். ஒரு கடலை பருப்பை வச்சு செய்யற ஒரு விஷயம். தோசைக்கும் சரி இட்லிக்கும் சரி வேற லெவல் டேஸ்டா இருக்கும். சிம்பிளான ஒரு டிஷ் தான். வாங்க பார்க்கலாம். சீக்கிரம் போயிடலாம் நம்ம. எங்க அம்மா வந்து காலையில இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்து இட்லிக்கு வந்து எங்க அம்மா வந்து அந்த கூட்டுச்சாறு பண்றாங்க. ஆஹ் அது எப்படி பண்றாங்கன்றதை வந்து பார்க்காம ஆல்ரெடி வந்து அவங்க மிக்சிலெல்லாம் போட்டுட்டாங்க. ஸோ வந்து நான் உங்களுக்கு என்னென்னலாம் பண்றாங்கன்னு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு குட் நியூஸ் நான் ரிவீல் பண்ணணும். டூ தௌசண்ட் எயிட்டீனில் மாஸ்டர் ஷெஃப் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு அவார்ட் நான் வாங்கினேன். ஹிந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. சென்னையில் அது நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுறேன். ட்ரெடிஷ்னல் cooking ல அந்த அவார்ட் நான் வாங்கினேன். நான் அந்த ட்ரெடிஷ்னல் cooking நான் என்ன பண்ணி அந்த அவார்டு வாங்கினேங்கிறது அடுத்தடுத்த வீடியோ நான் ரிவீல் பண்ணுறேன். அம்மா, இப்போ இந்த டிஷ்ஷுக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் மிக்சியில் நீங்கள் போட்டிருக்கீங்க?
கடலைப்பருப்பு போட்டிருக்கப்பா, ஊற வச்ச கடலைப்பருப்பு, வரமிளகா, சோம்பு, தக்காளி, வெள்ளை பூண்டு இதை போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு அரைச்சிருவேன்.
இப்போ நம்ம மிக்சி ஜாரை நம்ம அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக வந்து நம்ம அரைக்கக்கூடாது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த குருணையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். லைட்டாக குருணை மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்துச்சுன்னா அது நல்லாவே இருக்காது. சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வடச்சட்டியில் பார்த்தீங்கன்னா கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இது ப்ரௌனாக வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சி ஜாரில் வச்சிருக்கிறத வந்து இதில் எடுத்து போடணும். இது வந்து ரொம்ப கொஞ்சம் கெட்டியா இருக்கனால கடலை பருப்புங்கிறனால டக்குன்னு வந்து அடுப்புல அந்த இதுல வடச்சட்டில ஒட்டிக்கும். ஸோ சீக்கிரமே வந்து நம்ம தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிடணும். வேகமா தண்ணி ஊற்றி ஒரு கலக்கு கலக்கணும். பார்க்கறதுக்கு வந்து இப்போ ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்கு பாத்தீங்களா, ஒரு ஒரு பீச் கலர்னு சொல்லலாம். அது அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒரு மாதிரி மெல்ட் ஆகி வேற மாதிரி வரும் பாருங்க. இப்போ வேற லெவல் ஒரு ஒரு கன்சிஸ்டன்சில வரும் இது. சீக்கிரமே தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கணும். ஏன்னா கெட்டி சீக்கிரம் ஆகிறனால நிறைய தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. இவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. இது வந்து தண்ணி ஊற்றி கலக்கினதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அதை கொதிக்க விட்டால் ஒரு ஒரு மாதிரி கெட்டியாக வரும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி சுட சுட நம்ம இட்லி வச்சு சாப்பிட்டோம்னா வேற லெவலில் இருக்குங்க. இது ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
கூட்டுச்சாறு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் மணக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வீடே மணக்கும் கூட்டுச்சாறுங்கிறது. சிம்பிள் டிஷ் தான், ஆனால் வேற லெவலில் ஒரு ஹைப் பண்ணும் உண்மையாவே. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து எனக்கு இட்லி தான் மதுரை சைடில் ஃபுல்லாக ஊற்றி சாப்பிடுவாங்க. இந்த குருமாக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தோசைக்கு ஸ்பெசிஃபிக்காக வேற லெவல் டேஸ்ட் கொடுக்கும். அதனால தோசைக்கல்லை பற்ற வச்சுட்டாங்க எங்கள் அம்மா. வந்து நான் தோசை தான் மோஸ்ட்லி நான் கேட்பேன். ஸோ அதனால வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் தோசைக்கு கூட்டுச்சாறு வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து என்ன தொட்டு சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இட்லி வச்சு சாப்பிட்றது பிடிச்சிருக்கா, தோசை வச்சு சாப்பிட்றது பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுதாங்க கரெக்டான பதம். குருமா ரெடி. இந்த கன்சிஸ்டன்சியில் பண்ணீங்கன்னா அவ்வளோதாங்க. கொஞ்சம் கலர் மாதிரி இப்படி இருக்குங்க. இதை அப்படியே எடுத்து இப்படி தோசையில் ஊற்றி வேற லெவலில் இருக்குங்க. நீங்களும் இது ட்ரை பண்ணுங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் மறக்காம ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.